Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எந்திரன் படத்தில் வர சிட்டி ரோபோ மாதிரியே சுயமாக யோசித்து செயல்படுற ஒரு ரோபோ இருந்தால் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட சிட்டி ரோபோ மாதிரியே சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி யோசித்து செயல்படுற ஒரு மனித மூளை ரோபோவை சீனாவில் உருவாக்கியிருக்காங்க. மனித மூளை ரோபோவால் ஃப்யூச்சரில் என்ன ஆபத்து வருமோன்னு உலக நாடுகள் எல்லாம் அலற மாதிரி ஒரு டெரரான ரோபோட்டை சீனாவில் தயாரிச்சிருக்காங்க. அது என்ன மனித மூளை ரோபோ? வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ரோபோட்ஸில் பல வகையான ரோபோட்ஸ்கள் இருக்குது. டெக்னாலஜி வளர வளர புது புது ரோபோட்ஸை கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஃபேக்ட்ரியில் மனுஷங்களை விட இப்போ ரோபோட்ஸை தான் அதிக அளவில் பயன்படுத்திட்டு வராங்க. வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செய்கிறதுக்கும், வயசானவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும், கண் பார்வை தெரியாதவங்களை கைட் பண்ணுறதுக்கும் பல வகையான ரோபோட்ஸை அங்கே இருக்கிறவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவு ஏங்க, நம்ம ஊர்லேயே இப்போ நிறைய ஹோட்டல்களில் உணவு பரிமாறத்துக்கு ரோபோட்ஸை தான் பயன்படுத்திட்டு வராங்க. இந்த வகையான ரோபோட்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிறத ப்ரோக்ராமாக ஃபீட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை தாண்டி அந்த ரோபோட்ஸால் ஒரு சின்ன வேலையை கூட எக்ஸ்ட்ரா செய்ய முடியாது. ஆனால் இப்போ சீனா கண்டுபிடிச்சிருக்கிற ரோபோ அதுவாக யோசித்து அடுத்து என்ன செய்யணுங்கிறத முடிவு பண்ணுற அளவுக்கு மனித மூளையை பயன்படுத்தி சக்தியுள்ள ரோபோவாக உருவாக்கியிருக்காங்க. மனித மூளை ரோபோனா அப்படியே மனுஷங்க மூளையை எடுத்து உருவாக்கின robot கிடையாது. சீனாவில் டியான்ஜின் யூனிவர்சிட்டியை சேர்ந்த சயின்டிஸ்ட் தான் இந்த வகையான மனித மூளை ரோபோக்களை உருவாக்கியிருக்காங்க. மனித மூளை உருவாக்க தேவையான ஸ்டெம் செல்ஸை பயன்படுத்தி ரோபோவுக்கு தேவையான மனித மூளையை உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் செல்களை ஒரு சிப்பில் வச்சு அந்த மூளையை வளர்த்துருக்காங்க. அந்த சிப் வச்ச மூளையை எடுத்து தான் இந்த ரோபோவுக்கு பொருத்தியிருக்காங்க. இந்த வகையான மனித மூளை ரோபோக்கள் மற்ற ரோபோக்களை விட தனித்து செயல்படுற அளவுக்கு திறமையோடு இருக்குமா? ஏஐ டெக்னாலஜி ரோபோக்களை விட மனித மூளை ரோபோக்கள் திறமையாக செயல்படுமா? மற்ற ரோபோக்கள் பார்த்தீங்கன்னா அதோட ப்ரோக்ராமை நம்பித்தான் வேலை செய்யும். ஆனால் மனித மூளை ரோபோக்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அடுத்து என்ன செய்யணுங்கிறத அதுவாக யோசித்து முடிவு செய்கிற அளவுக்கு திறமை வாய்ந்ததாக இருக்கும். என்னதான் ஏஐ டெக்னாலஜி வளர்ந்துருந்தாலும் மனுஷ மூளைக்கு ஈடாக எதுவுமே கிடையாது. அதனால தான் இந்த வகையான மனித மூளை ரோபோக்களை உருவாக்குனதா சீன ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க வச்சிருக்கிற பேர் சிப் ஆன் ஏ பிரெயின். மனுஷங்க மாதிரியே யோசிக்கிற இந்த ரோபோட்ஸ்னால நிச்சயமாக எதிர்காலத்தில் மனுஷங்களுக்கு ஆபத்து வரும். அதனால் இந்த முயற்சியை இதோட நிறுத்தணும்னு மற்ற நாடுகள்லேருந்து இந்த வகையான ரோபோட்ஸ்க்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. புதுசாக ஒரு கண்டுபிடிப்பு வரும்போது அதுக்கு எதிர்ப்பு வரதான் செய்யும். சொல்ல முடியாது, ஐ robot படத்தில் வர மாதிரி மனித மூளை ரோபோட்கள் மனுஷங்களுக்கு எதிராக திரும்பினாலும் திரும்பலாம். ஒவ்வொரு நாளும் புது புது கண்டுபிடிப்புகள் வந்துட்டு தான் இருக்கும். அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். பார்க்கலாம் மனித மூளை ரோபோட்கள் என்ன பண்ண போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வகையான புது ரோபோட்கள் பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.